ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து எல்லாருக்குமே சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு இருக்காங்க. மல்லிக்கும் முத்தையாக்கும் கொடுக்குறாங்க. மல்லி வந்து சொல்கிறாங்க, இன்னும் 3 பேருக்கு மிச்சம் இருக்கு, யாருக்கு கொடுக்க போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து சக்தி கூட சுற்றுற 2 பேரும் வந்து நிற்கிறாங்க. சக்தி வந்து பொங்கல் கேட்குறாரு. பொன்னி வந்து கோயில் பிரசாதம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சக்தி வந்து என்ன விசேஷம்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி வந்து நீங்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு டவுட்டாக இருக்கு, நீங்கள் தான் முத்துக்கால வீட்டிலேருந்து திருடுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சக்தி வந்து அவர் கூட வந்த ஆட்கள் மேலே வந்து ப்ராமிஸ் பண்ணுறாங்க, நான் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. முத்தையா வந்து சொல்றாரு, சப்போஸ் நீ தான் அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தனா அப்படிப்பட்ட ஃபோட்டோவே எனக்கு தேவையில்லை, நான் தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீங்க உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து சொல்றாரு, நான் ஃபோட்டோ எடுத்தேன், அந்த ஃபோட்டோ அவங்க வச்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மல்லி வந்து பொன்னியை கேட்குறாங்க, அந்த ஃபோட்டோ எடுத்தது சக்தி தானே, உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எடுத்திருந்தா அவரே ஒத்துருந்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ நடிக்காத, உனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. சக்தி வந்து ஆஞ்சநேயரோட சிலை காணும்னு சொல்லிட்டு பதறாரு. பரந்தாமன் வந்து சொல்கிறாரு, நைட்டு நம்ம கச்சேரி இருக்கு, அதனால ஆஞ்சநேயரை வந்து உள்ளே படுக்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பரந்தாமன் வந்து சக்தி ட்ரிங்க் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க. சக்தி வந்து எனக்கு ட்ரிங்கிங் ஹேபிட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பரந்தாமன் ஆட்கள் வந்து குடிக்கிறாங்க. சக்தி வந்து ஜூஸ் குடிக்கிறாரு. Thank you.